குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முப்பத்தி ஒம்பது மின வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி ரெண்டு நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
எப்போ அடை எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் எட்டாம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலன் பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யார் யாருக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி, குடும்பத்தில் மாற்றம். அன்பான மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. விரையாதிபதி குரு இரண்டாம் இடத்துக்கு போறாரு. ஆனால் விரையாதிபதி குரு குரு இரண்டாம் இடத்துக்கு போகிறது என்ன பலனை கொடுக்கும்னா, பொதுவாக மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் இரண்டாம் இடத்துக்கு போனால் குடும்பத்தில் மாற்றத்தை பிரிவை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் உங்களுக்கு குடும்பத்தை மாற்றத்தை கொடுத்து கொடுத்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் குரு எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, அந்த இடத்துல ஸ்தான பலம் கிடையாது, அவருடைய பார்வை பலம் தான். இந்த குருவுக்கு பார்வை பலம்னு பார்த்தா ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள் அவருக்கு பார்வையை கொடுத்து வளப்படுத்துவார். உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் ஆறு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், பத்தாம் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்க்க போறாரு. இதனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தொழில் வளர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
அதே சமயம் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது பொதுவான பலன். ஆனால் இதில் இந்த மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து வெளிவருவீர்கள். ஏன்னா குடும்ப தலைவி வேலைக்கு போக மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சொல்கிறேன். வேலைக்கு போகிறவாளுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும், பதவியில் மாற்றமும் கிடைக்கும். உங்களுக்கு கடன் வாங்கி சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படும். இதை எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நாலாம் இடத்திற்கு லாபஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. நாலாம் இடம் ஸ்திர சொத்துக்கள் ஸ்தானம், சுகஸ்தானம். அந்த நாலாம் இடத்திற்கு லாபஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால பூமி தொடர்பான லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அந்த பூமிக்காக நீங்கள் கடன் வாங்கி சொந்த வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஸோ இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனாலுமே கடன் ஜாஸ்தியாகும், எதிரிகளை டைரக்டாக மோதுவீங்க. உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் மாற்றம் அல்லது வெளிநாட்டு மாற்றம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் நிறைய செலவை கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் இருப்பார். எப்போ அப்படின்னு கேட்டால், உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கும்னு சொன்னேன். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு செலவுகளை கொடுப்பார். அதனால் கடல் கடந்த டிராவல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சார் நான் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டில் இருக்கேன், என்ன பண்ணுவேன் சார், எனக்கு வேலை போயிடுது சார் அப்படின்னா, உங்களுக்கு இந்த வருடம் மே மாதத்துக்கு மேலே மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதுசாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கூட வேலையில் சேர்ந்து உங்களுடைய வளத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் சேர்றதுனால என்ன ஆகும்னா, உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு பெங்களூருக்கோ நாக்பூருக்கோ பூனேக்கோ போய் செட்டில் ஆகிற மாதிரி வரும். சிலருக்கு அயல்நாடுகள் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு இத்தனை நாள் பார்வையை கொடுத்ததுனால குழந்தைகள் வளர்ச்சி அடைந்தார்கள். இப்பொழுது ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதில் எப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோ செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் எட்டுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பின்னோக்கி நகர்றதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. மற்ற கிரகங்களின் அமைப்பை பொறுத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வது அவசியமான ஒன்று. இந்த ராசியில் மேஷ ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், உத்தியோக ரீதியாக வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், பூமி தொடர்பான கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பாக இந்த இந்த குரு பயிற்சி இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களை வெளியில் அனுப்பி அதன் மூலமாக வருமானத்தை கொடுத்து உங்கள் வீட்டுக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவாளுக்கு என்ன பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னால் சிக்ஸ்டி பர்சன்ட் நம்ம கொடுக்கலாம். ஏன் சார் நல்லது தானே சொல்லியிருக்கேன் அப்படின்னா நல்லது தான் சொல்லியிருக்கேன். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரியறதுனால சில சமயம் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு உண்டான பரிகாரம் பிரார்த்தனை என்ன அப்படின்னா துர்க்கை வழிபாடு செய்வது சிறப்பு. தினமும் ராகு காலம், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைமில் ராகு காலம் வரும். அந்த ராகு காலத்தில் துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் சொல்லி வாருங்கள், உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர பசுனை விட்டு விளக்கேற்றுங்கள். உங்கள் வீட்டிலேயே பசுனை விட்டு விளக்கேற்றலாம். ஆற்றுல வந்து விளக்கேற்றும் பொழுதே நீங்கள் வந்து பசுனை விட்டு விளக்கேற்றினால்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாகிறதுனால உங்களுக்கு மனோ சிந்தனை அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுவாமிமலை முருகனை வழிபடுங்கள். ஒரு தடவையாவது இந்த வருஷத்தில், இந்த மேலேருந்து அடுத்த மேற்குள்ள ஒரு தடவையாவது நீங்கள் வந்து குடும்பத்தோட சுவாமிமலைகனை சுவாமிமலை முருகனை தரிசித்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்தையும் தன்னுடைய அருள் கொண்டு தந்தைக்கு உபதேசம் செய்த மாதிரியே உங்களுக்கும் நல்ல உபதேசத்தை கொடுக்கக்கூடிய நண்பர்களை காட்டி அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகளை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையட்டும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.